வணக்கம் மக்களே, நான் உங்கள் திலிப் பாட்ஷா. வாரம் ஒரு பொருள் வாங்கி நம்ம வந்து அதை பிரித்து பார்த்து எல்லாருக்கும் வந்து பரிசு கொடுத்துட்ருக்கோம். அது எப்படி இருக்கணும் Review சொல்லிவிட்டு இன்றைக்கி நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா portable mini USB dragon fan. இது பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பியில் கனெக்ட் பண்ணிட்டு சின்னதாக ஒரு ஃபேன் மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம இன்றைக்கி வாங்கியிருக்கோம். வாங்க இதை வந்து பிரித்து பார்க்கலாம். அவ்வளோதான்டா இருக்குது. இப்போ இது உள்ளே பார்த்தோம் அப்படின்னா அந்த USB connected பண்ணுறதுக்கு அந்த கேபிள், அதுக்கப்புறமா ஒரு ஃபேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பின் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம். இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட லேப்டாப், அதுக்கப்புறமா சிஸ்டம், ஃபோன், பவர் பேங்க் எல்லாத்தையுமே அதை நம்ம கனெக்ட் பண்ணி ரொம்ப வந்து சுலபமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படி வேணால் திருப்பிக்கலாம். இது நமக்கு ஏற்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. எப்படி வேணால் திருப்பிக்கலாம் நம்ம. இது கூட பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா டைப் சியும் இந்த பக்கம் வந்து மைக்ரோ யூஎஸ்பியும் வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து இதில் வந்து இப்படி போட்டுட்டு இப்போ ஃபோனில் கனெக்ட் பண்ணுறது வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நல்லா தரமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு உடையாது, நம்ம கை பட்டாலும் எதுவும் ஆகாது. நல்லா சாஃப்டான ஒரு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம முதல்ல ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
சொல்கிறேன்ல.
இது வந்து நம்ம ஒளிப்பதிவாளரோட ஃபோன். இது வந்து நம்ம டைப் சியில் வந்து முதல்ல கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். என்னடா ஹே சூப்பராக வருதுடா, காற்றுதா
வருது வருது வருது.
மக்களே. இது ஃபோனில் கனெக்ட் பண்ணோம். காற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஏற்கனவே நாங்கள் வெளிச்சத்துக்காக ஜன்னல் கதவெல்லாம் திறந்து விட்ருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு வந்து பெருசாக வந்து காற்று வர மாதிரி தெரியல. ஆனால் ஓரளவுக்கு நல்லாவே காற்று வருது. ஏன்னா அங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து திறந்து விட்ருக்கோம் நம்ம வெளிச்சத்துக்காக. ஆனால் இது நல்லா ஸ்பீடாக ஓடுது. கை பட்டாலும் நம்ம வந்து எதுவும் ஆகலை. இது நம்ம எங்கன்னா ரொம்ப புழுக்கமாக இருக்க இடத்துல வெயில் காலத்தில் வந்து நமக்கு நல்லா வருதாடா. வெயில் காலத்தில் திடீர்னு வந்து மின்சாரம் வந்து துண்டிச்சிட்டாங்கன்னா அப்போ வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து நல்லாவே வேலை செய்யுது. இதை வந்து நம்ம சுலபமாக வந்து மொபைல், பவர் பேங்க், லேப்டாப் எதில் வேணால் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து நம்ம வெளியவும் வந்து ரொம்ப சுலபமாக வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். வரல. இதை எடுத்துகிட்டு நம்ம இந்த கவர்லேயே கூட எல்லாத்தையுமே போட்டு ஒரு சின்ன ஒரு பேக்கில் வந்து நம்ம வந்து வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த பொருள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பரிசு வந்து கொடுக்க போகிறோம். பரிசு கொடுக்கறதுக்கு வழக்கம் போல் வந்து நீங்கள் வந்து கருத்து பதிவு செய்யணும்.
அதை நம்ம ஒளிப்பதிவாளரே சொல்லுவார். என்ன கருத்துடா?
Big fan bro.
Ah, புரியல.
Big fan. Big fan.
Big fan ப்ரோவா? எதுக்கு வேறு எதுனா சொல்லு.
இதுதான் ப்ரோ இப்போ ட்ரெண்டிங்கு.
அது அவனுங்களே காசு கொடுத்து போட சொல்கிறாங்க, நம்மளும் அப்படி பண்ண முடியுமா?
ஆ சொல்லுவோம்.
சரி, நம்ம ஒளிப்பதிவாளர் வந்து ஆசைப்பட்டுட்டாரு, அதனால் பிக் ஃபேன் ப்ரோ அப்படின்னு வந்து கருத்தை வந்து பதிவு செய்யுங்க. இதை வந்து வர ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம யாருக்கு வந்து அப்படின்ட்டு நம்ம குழுக்கள் வந்து பண்ணி தேர்ந்தெடுக்கலாம்.
இந்த பொருள் வேணுன்றவங்க இதோட இணைப்பு வந்து நான் வந்து கருத்துரை இல்லை விளக்கப்பெட்டியில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். அந்த இணைப்பை வந்து நீங்கள் வந்து தொட்டு இந்த மினி USB portable dragon ஃபேனை வந்து வாங்கிக்கோங்க.
நன்றி, வணக்கம்.
ஜி.